வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம். அழுத்தி சொல்லு, ஜோரா சொல்லு.
தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக நம்முடைய வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பும் இதே குடியாத்தம் பகுதியில
ஒரு டிவி கூட கிடையாது. நான் வந்த பிறகு ஒரு டிவி கட்டினேன். ஆனால் அதை பல எம்எல்ஏக்கள் வீடாக பயன்படுத்தி கொண்டார்கள், டிராவலர்ஸ் பங்களா கட்டி கொண்டார்கள். அதே போன்று இந்த ஊரில் கோர்ட்டு இல்லை என்று சொன்னார்கள். அந்த கோர்ட்டையும் நான் லா மினிஸ்டர் இருக்கும்போது கட்டி கொடுத்தேன். இடமில்லை என்று சொன்னார்கள். பொதுவாக நீர் நிலையத்தில் கட்டிடம் கட்டக்கூடாது. ஆனால் ரூல்ஸை மீறி நான் குடியாத்தத்தினுடைய கோர்ட்டை ஒரு ஏரியிலேயே கட்டி கொடுத்திருக்கிறேன். இன்றைய வரையில் அது எனக்கு நோட்டீஸ் அனுப்புகிறது சுப்ரீம் கோர்ட், ஹைகோர்ட்டோ, எப்படி ஏர்நிலை கொடுத்தாய் என்று. எப்படி வாங்க, இப்படி இப்படி நின்னுடுங்க. இங்க வாங்க, இங்க வாங்க. நீங்க என்ன இவ்வளவா போட போறீங்க? ஒன்றும் கிடையாது. இவ்வளவு காட்டினா காட்டுவீங்க, காட்ட போவீங்க. துரைமுருகன் பேச்சு காண அவ்வளவுதான். பதிமூன்று ஆண்டுக்கு பதிமூன்று தடவை, ஏன் பனிரெண்டு தடவை நான் காட்பாடியிலே தொடர்ந்து நிற்கிறேன் என்றால் என்ன காரணம்? நான் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறேன். நோட்புக்கில் எழுதி வைத்திருப்பேன். எந்தெந்த ஊரில் என்னென்ன கொடுத்தோம், எதை செய்தோம், எதை செய்யலைன்னு அதை டிக்டேட் பண்ணி போன மட்டும் சொல்லுவேன். ஆறு கொடுத்தீங்க, நாலு செய்திருக்கேன், ஒன்று பாக்கி, ரெண்டு பாக்கின்னு சொல்லுவேன். அடுத்த முறை சொல்லுவேன். எனக்கு கணக்கு தீர்த்து வைத்திருப்பேன். ஆகையினாலேதான் வெளிநாட்டில் வந்திருக்கிற செய்திகள். அதை நான் மோடி அவர்களே என்னை ஒரு தடவை கேட்டார். நான் சொன்னேன், how many twelve years அப்படின்னாரு. ஆனா உங்களுக்கு சலிக்கவே இல்லையா? எனக்கு சலிக்காம இருக்கலாம், ஓட்டு போறவன் சலிக்காம இருக்கானே, எனக்கு சலிக்காம இருக்கலாம். எல்லாரும் சொல்லலாம். தலைவரே சொன்னார் ஒரு முறை, யோ துரை, உன்னால நிறையா முடியாதியா, நீ சென்னையிலே எங்கே அப்படின்னா. அண்ணே, நான் போனா வாங்கன்னு எழுந்துக்கிற ஊர் அது. இது மெட்ராஸ் இருக்க வா மத்தான் கூப்பிடுற ஊரு. நான் ஒத்து வராது. இந்த முறை கேட்பதெல்லாம் நான் கதிர் ஆனந்துக்காக ஒரு ஜாமீன் போடுறேன், இதெல்லாம் நான் செய்கிறேன். எப்பயாவது புள்ளிக்கு அப்பா ஜாமீன் போடுவானா? நான் தான் போடுறேன். ஏன்னா அப்பா பேசுதான் பிள்ளைங்க கேட்காது, நான் கேட்கிறேன். ஆகிய மிகப்பெரிய ஆபத்தை எதிர்நோக்கி இந்தியா போய் கொண்டிருக்கிறது. இந்த நாட்டிலே ஜனநாயகத்தை குரல் வழியை நெரிக்கிற காரியத்தை மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் சிறுபான்மையினுடைய உயிரை எடுப்பதற்கான சட்டங்களை ஒரு பக்கத்தில் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த நாட்டில் ஒரே கட்சி, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கட்சி, அது பிஜேபி தான் என்று கொண்டு வர வேண்டும் என்று வடகொரியாவிலே நடப்பதை போல் ஒரு ஆட்சியை நடத்த வேண்டும் என்று கருதுகிறார்கள். நீங்கள் போடுகிற ஓட்டு ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக போடுகிற ஓட்டு. இல்லாவிட்டால் என்ன ஆகும் என்று கருதுகிறீர்கள்? மீண்டும் ஒரு பிசா வரும், மீண்டும் ஒரு நிலைமை வரும். கண்ணுக்கு தெரிந்தே செய்கிறார்களே, ஒரு சட்டத்தை கொண்டாந்தார்களே. வெளிநாட்டில் அகதிகளாக இருந்தவன் இந்தியாவுக்கு குடியுரிமை வேண்டி வந்தால் வரவேற்போம், பௌத்தர் வந்தால் வரவேற்போம், ஜெயின்ஸ் வந்தால் வரவேற்போம், கிறிஸ்தவர் வந்தால் வரவேற்போம், யார் வந்தாலும் இந்தியா வரவேற்போம். ஆனால் இலங்கை தமிழனும் முஸ்லீம்களும் வந்தால் வரவேற்க மாட்டோம். என்ன நான் ஆட்சிக்கு வந்ததும் திமுகவை இந்த கூட்டணியை தொடக்கி எறிவேன். சபாஷ், ஒரு மாபெரும் தலைவர் சொல்றதா நான் கேட்கிறேன். என்ன கேட்கிறேன், தொடங்கிறீங்க? வாரிசு அரசியல் நடத்துறான். வாரிசு அரசியல்னா என்ன? ஆம்பளையாக்கிறவன் கல்யாணம் பண்ணிக்கிறான், அதுல ஆண்மையாக்கிறவன் புள்ள பெற்றுக்கிறான். இல்லாதவன நாங்க என்ன பண்றது? எங்க பிள்ளைங்க வளருது, எங்க நாட்டுல கட்சி வேலை செய்யுது, கட்சிக்காரன் பார்க்கலாம் எங்களை நிக்க வைக்க சொல்றான். நேரு குடும்பத்து வேலை ஏன் நீங்க வாரிசு அரசியல் சொல்றீங்க? நேரு என்ன மாதிரி நீங்க தியாகம் பண்ணிருக்கீங்களா? பல முறை ஒரு முறை விசாவில கொண்டு போய் சேர்த்தார்கள். நான் உள்ளே இருந்தேன். என்னுடைய மகன் கல்யாணம் வந்து ஒரு வயது குழந்தை நான் போகிற பொழுது, நான் என்னை வண்டியில் ஏற்றுக்கிற பொழுது இந்த சட்டையை பிடித்துக் கொண்டு விடமாட்டேன் என்றான். அழுதான். விரலை பிடுங்கி பிடுங்கி போட்டு விட்டு வண்டியில் ஏறி போனேன். மூன்று மாதம் இன்டர்வியூ கிடையாது. மூன்றாவது மாதம் என் மனைவி அவனை தூக்கி கொண்டு வந்தான். அங்கே பார்த்தேன், அவன் என்னை பார்த்து தாவினான். ஓடிப்போய் அவனை வாங்கி முத்தமிட போனேன். அங்கிருந்த வார்டர் அவனுடைய கையை, சின்ன குழந்தையுடைய பிஞ்சு கையை பட்டார் என்று பிடுங்கி இந்த மாதிரி லொட்டுன்னு ஒரு பருவ தலை மேல போட்டுட்டான். வீரன் அழுதான். நான் கேட்டேன், ஏன் சார் குழந்தையை பிடிச்சு போடுங்க, நீ குற்றவாளி, ஒரு காலம் உனக்கு மனம் பேதலித்து அந்த குழந்தையை கொன்னுட்டியானா என்று கேட்டார். நண்பர்களே, நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் நினைத்துக் கொள்ளுங்கள், பிள்ளையை பெற்றவர்கள். அதற்கு பிறகு ஓராண்டு காலம் என் மகனை நான் தொடவே இல்லை, தொடவே இல்லை. தியாகம் பண்ணிட்டு வந்திருக்கையா, தியாகம் சும்மா இந்த நாட்டில் ஒரே கட்சி ஒரே கொடி ஒன்றுதான் வச்சு ஆட்டுவோம். அந்த ஜனநாயகத்தை காப்பாற்றணும். தயவு செய்து எனக்காக இல்லாமல் ஜனநாயகத்துக்காக, நாட்டுக்காக, நல்லதுக்காக நீங்கள் கொஞ்சம் சிரமை பாராமல் இந்த முறை ஒரு வாக்கை சிதறடிக்காமல் பண்ணணும். ரெண்டாவது நான் சொல்றேன், இவ்வளவு ஒரு தேர்தலில் நீங்கள் இந்த அணிக்கு வாக்களியுங்கள். இந்தியா இந்தியாவாக இருக்குமானால் வாக்களியுங்கள். இந்தியா பிஜேபியாக மாற வேண்டுமானால் கொஞ்சம் நிறுத்துங்கள் கைகளை என்று சொல்லி வணக்கத்து கூறி வந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.
ஆனா வந்து திமுகவோட தேர்தல் அறிக்கையை வந்து எதிர்கட்சியில இருந்து விமர்சிக்கிறாங்க சார். குறிப்பா வந்து பெண்களுக்கான கடன் உதவி, மாணவர்களுக்கான கல்வி கடனை வந்து கடந்த சட்டமன்றத்திலே குறிப்பிட்டாங்க. ஆனா அதை செய்யல.
அவங்க தான் சொல்லுவாங்க. நாங்கள் அது ஒன்று அவங்களுடைய பாரா வாராட்டை நாங்கள் எடுத்துக்க தயாராக இல்லை.
அதே போல கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக வேலூரோட திமுக நிர்வாகியோட அலுவலகத்தில் ஐடி ரெய்டு தொடங்கியிருக்காங்க சார். ஸோ தேர்தல் கிட்ட வர சமயத்துல இந்த மாதிரியான போக்கு எப்படி பாக்குறீங்க?
அது மட்டும் இல்லை, இன்னும் சொல்ல போனால் எங்கள் வேட்பாளரையே ஒரு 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 செல்வாக்கு பெற்ற ஒரு வேட்பாளராக நிற்கிறவர் எல்லாம் போய் அவரை கைது பண்ணுங்க, எதையாவது போடுங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு மேலிடத்துலேருந்து அந்த செய்திகள் வந்தது. அதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படல.
திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது கோ பேக் மோடின்னு சொன்னவங்க இப்போ welcome மோடின்னு சொல்றாங்கன்ட்டு ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
எடப்பாடி சொல்லியிருக்க மாட்டார், அவர் தான் சொல்றாரு, அவர் தான் சொல்லியிருப்பாரு.
சார், நம்ம
சரி, அப்போ welcome சொன்னவர் இப்போ கோ பேக் சொல்றாரு.
திமுக திமுகவோட களம் எப்படி இருக்கு சார் தமிழகத்துல?
அண்ணா, கை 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 கை.
We will come out of the flying color. அப்படி போடும்.
இருக்கிறாங்க.
சட்ட சட்டமன்றத்தில் வேற, இங்கே வேற. ரெண்டாவது எதிர்கட்சியில் இருக்கிறவன் அவர் தான் சொல்லுவாங்க. நாங்கள் அது ஒன்று அவங்களுடைய பாரா வாராட்டம் நாங்கள் எடுத்துக்க தயாராக இல்லை.
அதே போல கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக வேலூரோட திமுக நிர்வாகியோட அலுவலகத்தில் ஐடி ரெய்டு தொடங்கியிருக்கிறாங்க சார். ஸோ தேர்தல் கிட்ட வர சமயத்துல இந்த மாதிரியான போக்கு எப்படி பாக்குறீங்க?
அது மட்டும் இல்லை, இன்னும் சொல்ல போனால் நான் இன்னும் சொல்கிறேன் என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறான். வேட்பாளர் எங்கள் வேட்பாளரையே ஒரு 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 செல்வாக்கு பெற்ற ஒரு வேட்பாளராக நிற்கிறவர் எல்லாம் போய் அவரை கைது பண்ணுங்க, எதையாவது போடுங்கன்னு போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு மேலிடத்துலேருந்து அந்த செய்திகள் வந்தது. அதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படல.
திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது கோ பேக் மோடின்னு சொன்னவங்க இப்போ welcome மோடின்னு சொல்றாங்கன்ட்டு ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
எடப்பாடி சொல்லியிருக்க மாட்டார், அவர் தான் சொல்கிறாரு.